இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இவ்வளவும் எறா மீனெல்லாம் எங்கே வாங்கணும்னு பார்க்குறீங்களா? ஒரிசால தான். இங்கே எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட் இருக்காங்க. இவ்வளோ பெரிய பெரிய எறா வந்து ஒரு கிலோ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் இவ்வளோ ந- எல்லா நண்டும் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங் கொஞ்சம் சீப்பாக தான் இருந்தது இன்னைக்கு. திடீர்னு என்னன்னு தெரில. அதனால ஃபுல்லாக ஊர்லேருந்து அக்காங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக ஃபுல்லாகவே இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் தோட்டத்துலேருந்து வாழைப்பூவும் வந்து ரெண்டு வாழைப்பூ வந்துட்டு அது அக்கா வந்து பெங்காலி ஸ்டைலில் ஒரு மஸ்டர்ட் போட்டு கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே எறா மீன் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணும்போதே நாங்கள் சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக மழை வந்துடுச்சு. ଆମ ଓଡ଼ିଶାରେ ସଡନଲି ବେଶୀ ବର୍ଷା ହୋଗା, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ଟାଇମ୍ରେ ବର୍ଷା କମିଯିବ, ଖରା ବେଶୀ ଷ୍ଟାର୍ଟ ହେଇଯିବ। ଆମ ଗାଁରେ ନା ଏବେ ଟିକେ ବର୍ଷା ହେଉଛି, ବର୍ଷା ହଉକି ବର୍ଷା ହେଉଛି କହିକି ଥଣ୍ଡା ହେଉଛି କହିନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରେଣ୍ଟ ବନ୍ଦ ହେଇଯିବ। ତାପରେ ବର୍ଷା ବି କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ୱାନ୍ ଡେ ବି ରହିବ ନାହିଁ, ସାଙ୍ଗ ଟିକେ ଟାଇମ୍ରେ ବର୍ଷା ବନ୍ଦ ହେଇଯିବ। இங்கே ஒரிசால வந்து மழை திடீர்னு ரொம்ப இருட்டின்னு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்மியாயிடும், வெயில் பயங்கரமாயிடும். நண்டு வந்து பண்ண போகிறேன் நான். அது எப்படி எங்கள் ஸ்டே என் ஸ்டைலில் பண்ணுறேன் அப்படின்றத அப்டேட் பண்ணுறேன். கண்டினியூஸாக பாருங்கள், நீங்களும் கற்றுப்பீங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் நண்டோட டேஸ்ட்டும் இது நான் பண்ணுறது. ମୁଁ କଙ୍କଡ଼ା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସୋରିଷ ପକେଇକି ପାନମୁରି ଟିକେ ମଷ୍ଟର୍ଡ଼ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ତାପରେ ତେଜପତା, ଏଇଟା ତେଜପତା ନା କଞ୍ଚା ଅଛି, ଆମ ଗାଁ ଘରେ ନା ଗଛ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ଆମ କଞ୍ଚା ବି ପକେଇକି யூஸ் କରୁଛି। இங்கே நண்டு தான் நான் பண்ண போகிறேன். கடுகு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பச்சை கலர் இலை என்னன்னு பார்க்குறீங்கன்னா பிரியாணி இலை. இங்கே மரம் இருக்குது வீட்டில், அதனால நாங்கள் வந்து பச்சையாகவே யூஸ் பண்ணுறோம். இது வந்து வெங்காயமும் தக்காளியும் பேஸ்ட் பண்ணது போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். ପିଆଜ ଆଉ ଗୋଟେ ଟମାଟର ପକେଇକି ପେଷ୍ଟ କରିକି ସେ ପେଷ୍ଟ ତେଲରେ ପକେଇଛି। ତାପରେ ଛୋଟ ଛୋଟ ପିଆଜ ନା ସେଇଟା ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। କଙ୍କଡ଼ା ଅଲରେଡ଼ି ମୁଁ ଧୋଇକି ରଖୁଛନ୍ତି, ଲୁଣ ପକେଇନାହାନ୍ତି, ହଳଦୀ ପକେଇନାହାନ୍ତି, ଏନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ କ'ଣ ପେଷ୍ଟ ନା ନଡ଼ିଆ ଟିକେ ପେପର, ଏ ଭିତରେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବ ନାହିଁ, ଖାଲି ପେପର ଗ୍ରୀନ୍ ଚିଲିରେ ରାଗ ରହିବ, ସେଇଟା ବଢ଼ିଆ ବି ରହିବ ଟେଷ୍ଟ। ଏଇଟା ନଡ଼ିଆ ଟିକେ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ଗ୍ରେଭି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରୁଛି। தேங்காவும் பெப்பரும் வந்து போட்டு நல்லா அரைச்சிருக்கேன் நான். தேங்காய் வந்து ஊரில் இருக்க தேங்காய் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாகவே இருக்கும், அதனால கொஞ்சம் காரம் பச்சை மிளகா வந்து நாலஞ்சு நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். தேங்காவும் பெப்பரும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மிளகாத்தூள்னு எதுவும் போட மாட்டோம். பச்சை மிளகாவும் பெப்பரில் இருக்கிறதும் மட்டும்தான் காரமாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வெந்துச்சு. நண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கடல் நண்டு தான். ஆல்ரெடி இது பூரிலேருந்து வந்த நண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை, இருந்தாலும் ரொம்ப நல்லா இல்லாமல் இல்லை, கொஞ்சம் மீடியமாக இருந்தது. சரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நண்டெல்லாம் சாப்பிடுவாங்க அக்காலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தார் இவர். அதான் நான் பண்ணின்னு இருக்கேன். நண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது. நண்டு போட்டுட்டு அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சைட் பை சைடு வந்து குஷி வந்து சாண்ட்விச் பண்ணின்னு இருக்காவ மற்றவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. பிரெட் சாண்ட்விச் தான். அவள் வந்து குக் பண்ணுறதே ஒரு அழகாக ஒரு கலை மாதிரி பண்ணுவாள். அது பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். କଙ୍କଡ଼ା ପକେଇକି ବୋଲ ତେଲରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଆମକୁ ବେଶୀ ଖରା ହେଉଛି ନା, ସେଇଥିପାଇଁ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ବି ନାହିଁ, ବେଶୀ ଡ୍ରାଇ ବି ନାହିଁ, ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ମୁଁ କରୁଛି। நண்டு வந்துட்டு ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுட்டு குழம்பு மாதிரியும் இல்லாமல் ரொம்ப ட்ரையும் இல்லாமல் மீடியம் கிரேவி மாதிரி. ஆல்ரெடி நாங்கள் சாப்பாட்டில் போட்டுன்னு சாப்பிட போகிறதில்ல, சாப்பாட்டில் தயிர் போட்டுன்னு இது சைட் பைட் வச்சு சாப்பிட்றதுக்காக தான். அப்பா அம்மாக்காக பாவக்காய் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு குஷி. நாங்கள் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வர்றதுக்குள்ளே எல்லா வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணி ஒரு செமி கிரேவி மாதிரி பாபா அம்மா அம்மாக்காக. அவங்க ரெண்டு பேரும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. எங்களோட லஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பசங்களுக்கு. சாப்பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு மீனோட முட்டை, இது மீனோட முட்டை வந்து நாங்கள் முட்டை மாதிரியே தான் ஒரு மாதிரி பண்ணுவோம். அது அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அது நண்டு கிரேவி ப்ளஸ் சாலட், கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி சாலட். சாப்பாடு தயிர் ஊற்றின்னு யார் யாருக்கு தயிர் ஊற்றின்னு சாப்பிட்றாங்களோ பொக்கால பொறுத்த மாதிரி அது சாப்பிட்றவங்க, சுடு சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு அந்த கிரேவி கொஞ்சம் இருந்தது. கோல்டு இருக்கிறவங்களுக்காக சரி இதை மட்டும் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா நாங்கள் சாப்பிட்டு எங்களோட லைஃப் ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு இருக்கோம் ஊரில். எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆମ ଗାଁରେ ନା ଡେଲି ଗୋଟେ ଗୋଟେ ତିନି ଚାରି ଭେରାଇଟିର କରିକି ଆମେ ସମର ହଲିଡେଜ୍ ନା ବଢ଼ିଆ ଏନ୍ଜୟ କରିକି ରଖୁଛେ। ଆପଣମାନେ ବି ଖୁସିରେ ରୁହନ୍ତୁ। ଆମ ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। Thank you.